சும்மா ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்றதுக்காக நாங்க அப்படி இருக்கும்போது சரி இன்னைக்கு ஒரு ரீல்.
கண்டிப்பா.
ஆத்தி சந்தன கட்ட ஆட்டம் பம்பரம் கட்ட பார்த்தா வச்சுடு பட்டாசு.
நமக்கு மணியோட வேல்யூ எவ்வளோன்னு நல்லா தெரியும். ஸோ அது வாங்குறதுக்காக பண்ணல, பட் ஃப்ரீயாவும் கொடுக்க முடியாது. நம்ம வெளியில போய் இந்த மாதிரி ஒரு இடம் ரெண்ட் எடுத்தாலோ இல்லைன்னா வாங்கினா கூட இப்போ திங்க் பண்ணவே முடியாது. பார்த்தா சூப்பரா இருக்கணும், கொஞ்சம் கண்டெம்பரரியா இருக்கணும், ஏன்னா ஸ்பேஸ் நிறைய இருக்கணும். அப்படி பிளான் பண்ணி.
நம்ம உங்களுடைய ஸ்கூல் முன்னாடி பேசிட்டு இருக்கோம் நம்ம நாட்டிய பாரதி.
<laughs> ஆமா.
உங்களுடைய கல்யாணமான 10 வருஷம் இதுவும் ஒண்ணும் இல்லையா? Same year.
ஆமா, சேம். <laughs> கல்யாணம் செப்டம்பர் 2015, டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிச்சது 2015 October.
October, just 1 month difference தான்.
ஆமா,
ஸோ எவ்வளோ க்ளோஸ் டு ஹார்ட் உங்களுக்கு இந்த ஸ்கூல் பொறுத்த வரைக்கும்?
ஃபுல் லைஃப் ஃபுல்லா இங்கே தான் இருக்கும். இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம இதுதான் பண்ணிட்டு இருந்தது. அப்பா அம்மா நடத்திட்டு இருந்த ஸ்கூல்ல நானும் தங்கச்சியும் நாங்க 4 பேரும் சேர்ந்து நடத்திட்டு இருக்கோம்.
சொல்லி தருவீங்க. ஓகே, டீச் பண்ணுவீங்க.
ஆமா ஆமா ஆமா. ஸோ இப்போ வந்து கம்ப்ளீட் என்னோட கண்ட்ரோல்ல நான் தான் டீச் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் இங்கே பரதநாட்டியம், குச்சிப்புடி, மோகினியாட்டம், கீபோர்டு இருக்கு இல்லையா, கீபோர்டு, வயலின், டிராயிங், யோகா இதெல்லாம் இருக்கு.
ஓ! ஓ! இதெல்லாம் கூட இருக்கா இங்க? ஏய்! இல்ல நீங்க டான்ஸ் மட்டும் தான் இல்ல இல்ல புரியுது.
எல்லாமே நான் இல்லை, நான் ஒரே விஷயம் பரதநாட்டியம் மட்டும்தான் நான் டீச் பண்றது.
எல்லாம்.
மற்ற எல்லாத்துக்குமே அவங்க அவங்க செப்பரேட் டீச்சர்ஸ் இருக்காங்க.
இல்ல எனக்கு இப்ப நான் சரி ஓகே பரதநாட்டியம் சொல்லி தரீங்கன்னு நினைச்சேன். பார்த்தா குச்சிப்புடி இருக்குன்றீங்க நீங்க.
மோகினியாட்டம் இருக்கு.
மோகினியாட்டம் இருக்கு. அதுக்கப்புறம் கீபோர்டு, வயலின்லாம் வருது.
ஆமா, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்.
ஸோ எல்லாமே கொண்டு வரணுன்ற ஐடியா எப்படி வந்தது உங்களுக்கு? அது எப்ப இருந்து அதெல்லாம் ஆரம்பிச்சீங்க?
ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்குள்ளதான் அந்த ஹால்ல தான் டீச் பண்ணிட்டு இருந்தேன், வீட்டுல தான்.
ஓ! ஸ்கூல் ஆரம்பிங்க ஃபர்ஸ்ட் வீட்ல தான் ஆரம்பிச்சது.
ஏன்னா இங்கே வரும்போது இந்த ஏரியா, இந்த இவங்க இங்கே இருக்கிற பப்ளிக் எல்லாருமே எனக்கு புதுசு.
கரெக்ட்.
நான் அலப்பி தானே இருந்தேன், இங்கே நான் வந்ததே கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வரேன், இங்கே எப்படின்னு தெரியாது. ஸோ எனக்கு என்னோட சிஸ்டர்லோட பொண்ணு தான் என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட், என் கூட ஆடிட்டு இருக்கு இப்போ அனன்யா, அவ தான். ஸோ அவங்க தான் எனக்கு கொடுத்தாங்க ஃபர்ஸ்ட், நீ இவங்களை டீச் பண்ணிடு. ஸோ வீட்டுக்குள்ளே தான் டீச்சிங் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் நம்ம தெரிஞ்சவங்க அங்கே அவங்க இருக்காங்க, அவங்க ஏதோ சொல்லி கொடுக்குறாங்க, அப்படி அங்கே இருந்து இங்கே இருந்து இங்கே இருந்து அப்படி ஒரு 10 ஸ்டூடெண்ட்ஸ் ஆயிடுச்சு.
ஓகே.
28, 25, 30 ஆகும்போது நமக்கு உள்ள இடம் பத்தலை, முடியலை.
வீட்ல அகாமடேட் பண்ண முடியல.
ஸோ அங்கே இருந்து இந்த முன்னாடி இருக்கிற இந்த பில்டிங் இருக்கு.
ஆஹா.
ஸோ இங்கே அந்த ஹால் கூட எனக்கு ரொம்ப பெருசா இருக்கு. இங்கே இவ்வளோ பெருசு வேணுமா?
ஸோ தெரியாது, வந்துடும். நம்ம ரொம்ப பப்ளிசிட்டி எல்லாம் கொடுக்கல. இப்போ டிவி ஆட் இல்லைன்னா பேப்பர்ல அந்த மாதிரி எதுவுமே இல்லை, எல்லாமே மவுத் பப்ளிசிட்டி தான்.
ஸோ நீங்க எப்படியும் ப்ரமோட் பண்றது அப்படிலாம் எதுவுமே?
ஸோ இங்கே வந்து இது வந்து 7th anniversary நம்ம மெயில இந்த பில்டிங் ஆனது.
ஓகே. 2018ல நீங்க சொல்றது.
கரெக்ட், ஆமா, அதுல ஃபினிஷ் பண்ணோம். ஸோ அப்போ ஒரு லாஸ்ட் இயர் அதுக்கு முன்னாடி எல்லாம் அதுல இருந்து வெளியே வர மாதிரி ஒரு கிரௌடு.
கிரவுட் இன்னும் பெருசாயிடுச்சு இல்லையா? ஸ்டூடண்ட்ஸ் அதிகமாயிட்டாங்க.
ஆமா. ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்க இப்படி பிளான் பண்ணிட்டு இருந்தோம், என்ன பண்ணலாம். ஆனா பேட்ச் வைஸா இருந்தாலும் back to back back to back class எடுத்துட்டு இருக்கணும். ஸோ நம்ம மார்னிங்ல இருந்து அப்படி டயர்ட் ஆயிடும்.
ஹெக்டிக்கா.
ஸ்கூலா இருந்தா போலும் இப்போ டீச்சருக்கு அவங்க அவங்க பீரியடுக்கு மட்டும் போனா போதும். இங்க நான் தான் ஃபுல்லா எடுத்துட்டு இருக்கேன்.
ஃபுல்லா ஆமா.
ஸோ மார்னிங் இருந்து ஈவினிங் வரைக்கும். ஸோ கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி அகாமடேட் பண்ற மாதிரி கொஞ்சம் கூட பெருசா அப்படிதான் இதோட பிளான் ஆரம்பிச்சது. ஸோ இது
இது இப்ப இது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது இந்த ஸ்கூலு?
இப்போ 6 months தான், 6 to 7 months.
ஓகே. ரீசென்ட்டா ரொம்ப 7 மந்த்ஸ்.
ஆமா.
யூசுவலா வந்து பொதுவா சொல்லுவாங்க. இப்ப நம்ம வீடு இருக்கு, ஆஃபீஸ் ஸ்பேஸ்ன்றது மேக்ஸிமம் பல பேர் வந்து தனித்தனியா இருக்க விரும்புவாங்க. இது கலக்க வேண்டாம்னு சொல்லிட்டு. உங்க வீட்டுக்கு அப்படியே பின்னாடியே இந்த ஸ்கூல் இருக்கு இல்லையா?
அல்ல, ஆக்சுவலி இங்கே ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய பேர் வெளியில இருந்தாங்க. ஸ்பெஷலி ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா.
ஓகே.
ஸோ அவங்க எல்லாம் சிட்டில தான் இருக்கிறது.
அதான் கேட்க வந்தேன். ஏன்னா உங்களோட வீடு
நாங்க தான் தள்ளி இங்க இந்த பக்கம் வந்திருக்கு. அப்ப எல்லாரும் கேட்டா, இல்ல உங்களுக்கு பேர் இருக்கும், நீங்க போர்டு போட்டா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துடுவாங்க, அண்ட் ஃபினான்ஷியலி கூட நல்ல அமௌண்ட் சார்ஜ் பண்ணலாம், நீங்க சிட்டி போயிடுங்க.
ஏர்ன் பண்ணலாம். ஆ.
ஸோ எனக்கு அந்த மாதிரி நான் அமௌண்ட் வாங்குறதுக்காக டீச் பண்ணல. சின்ன வயசுல இருந்தா நாங்க உழைச்சுதான் வந்தது. நான் இப்ப அம்மா அப்பா அம்மா இருந்தா கூட என்னால முடியறது நானும் பண்ணிடுவேன். ஸோ அப்படிதான் வந்து. ஸோ நமக்கு மணியோட வேல்யூ எவ்வளோன்னு நல்லா தெரியும். ஸோ அது வாங்குறதுக்காக பண்ணல. பட் ஃப்ரீயாவும் கொடுக்க முடியாது.
ஓகே.
ஃப்ரீயா கொடுத்தா அதுக்கு வேல்யூ இல்லை, அதுவும் நல்லா தெரியும், பண்ணியிருக்காங்க. ஸோ நான் நினைச்சேன், எதுக்கு சிட்டில போய் அங்க போய் நம்ம கரெக்டா இருந்தா இங்கே வருமோ இல்லையோன்னு பார்ப்போம். ஸோ அங்க அப்படிதான் இவ இங்கே ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் இது
இது ஓகே. எங்க இருந்து இது கொஞ்சம் நல்ல ரொம்ப ரொம்ப ஸ்பேஷியஸான இடம். எவ்வளவு ஸ்டூடண்ட்ஸ் அகாமடேட் பண்ணலாம் இது?
ஆமா, இங்க டான்ஸ் பண்ணும்போது மோர் தேன் அரௌண்ட் 60 மீன்ஸ் நல்லா ஸ்பேஸ் கொடுத்து இல்லைன்னா ஒரு 300 பீப்புள் இருக்கும்ல.
ஒரு டைம் உங்களால சொல்லி தர முடியும்? அரவுண்ட் 60 இல்லையா? யா, ஏன்னா ஸ்பேஸ் விட்டு ஆமா. ஏன்னா டான்ஸ் ஆடணும் நம்ம. அப்பா!
ஆக்சுவலி இனாக்ரேஷன் நாங்கள் இங்கே தான் பண்ணோம். மீன்ஸ் உள்ள டயஸ் எல்லாம் செட் பண்ணி சுரேஷ் கோபி அவங்க தான் சார் வந்திருந்தாங்க.
சுரேஷ் கோபி சார் வந்திருந்தாங்க இல்லையா?
ஸோ இங்கே தான் பண்ணோம். ஓகே, ஓரளவு போயிட்டு இருக்கு.
இந்த ஐடியா யாரோட ஐடியா? இந்த மாரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
நார்மலி டான்ஸ் அப்படின்னா நமக்கு ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் வந்து அதுதான் மைண்ட்ல இருக்கிறது. இப்போ இங்கே கலாமண்டலம் இருக்கு திருச்சூர்ல, கூத்தம்பலம்னு சொல்லிடுவாங்க, அந்த வுட்டெல்லாம் போட்டு அதோட ரொம்ப காஸ்ட் கம்மி பண்ணி தான் நாங்க இங்க பண்ணோம்.
Correct, correct, correct. ஆமா, ஆமா, ஆமா. எங்க இப்படி பண்றது? ஓகே.
ஸோ இது கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா இருக்கும். அது வுட்டு கிடையாது, வுட்டு மாதிரி இருக்கிற டைலு.
வுட் மாதிரி.
ஸோ அப்படி இருந்தப்போ என்னோட ஹஸ்பண்ட் தான் சொன்னேன், ஸோ இது எல்லா இடத்துலையுமே கிடைக்கும், நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஏதாவது பிளான் பண்ணலாம்.
டிஃபரெண்ட்டா.
ஏன்னா பார்த்தா சூப்பரா இருக்கணும், கொஞ்சம் கண்டெம்பரரியா இருக்கணும், ஏன்னா ஸ்பேஸ் நிறைய இருக்கணும், Light நிறைய கிடைக்கணும்.
Correct, correct.
அப்படி பிளான் பண்ணி ஆல்மோஸ்ட் அவங்களோட டிசைன் தான் இது.
ஓ! நைஸ். எவ்ளோ சப்போர்ட்டிவா இருக்காங்க ஹஸ்பண்ட். இப்ப இதெல்லாம் சொன்னீங்க நீங்க. இந்த மாரி ஒரு ஸ்கூலு.
இந்த இடம் எல்லாமே அவங்களோட தான்.
ஓகே.
நம்ம வெளியில போய் இந்த மாதிரி ஒரு இடம் ரெண்ட் எடுத்தாலோ இல்லைன்னா வாங்கினா கூட இப்போ திங்க் பண்ணவே முடியாது, அப்படி போயிட்டு இருக்கு லேண்டோட வேல்யூ.
Correct, correct, correct. Correct.
ஸோ இது வந்து ஆக்சுவலி சின்ன ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி இருந்த இடம். நாங்க என்ன பண்ணோம் தெரியாம அப்படி இருக்கும்போது அவங்க தான் அண்ட் அம்மா கூட சொன்னாங்க, எதுக்கு அங்கே எல்லாம் போகணும், நம்ம அதை பத்தி திங்க் பண்ணணும், இங்கே பண்ணிருக்கலாம். அப்படி வந்துச்சு.
இப்ப நீங்க இதுக்கப்புறமா என்ன மாதிரியான நீங்க சொன்னீங்களே நான் ப்ரமோட் பெருசா பண்ணிக்கல. ஆனா இப்போ ஆல்மோஸ்ட் 200+ பீப்பிள் ஸ்டூடண்ட்ஸ் படிக்கிறாங்க உங்ககிட்ட இல்லையா? இப்ப இந்த சர்க்கிள்ல இருந்து இவ்ளோ பேர் வராங்க, இவ்ளோ பேருக்கு தெரியுது சரண்யா அப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
என்ன மாரி ரிசப்ஷன் இருக்கு? பேரண்ட்ஸ் கிட்டலாம் இங்க இருந்து வரும்போது இங்க?
இல்ல, எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் சொல்லி தெரிஞ்சுதான் வர்றாங்க. ஸோ வரும்போதே நான் எப்படி இங்க டீச்சிங் எப்படி, நான் எப்படி இருப்பேன், அதெல்லாமே டைரக்டா சொல்லிடும். நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் கொடுத்து அந்த மாதிரி பேசிட்டு இல்லை, அவங்க பார்த்து கண்ணால பார்த்து இருக்கணும்.
Correct, correct.
நம்ம பேசி அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம் உங்க பொண்ணு அப்படி இருக்கு அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் சொல்ல முடியாது.
Okay.
நான் எப்படி வரும்னு நமக்கே தெரியாது. இவங்க எவ்வளோ இயர்ஸ் இப்ப நீங்க நம்ம கூட ஆடின குழந்தைங்க எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் இந்த இதோட பழக்கம் இருக்கும் அவங்களுக்கும்.
Correct, correct, correct. Okay.
அது இல்லைன்னா கூட ஒரு 6-7 இயர்ஸ் கண்டிப்பா இருப்பாங்க.
அவ்ளோ வருஷமா டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே.
ஸோ அது நான் அவங்களுக்கு கொடுக்குற அந்த மரியாதை, அந்த ஸ்பேஸ். கிளாஸ் முடிஞ்சா நாங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸா?
பட் கிளாஸ் எடுக்கிற டைம்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பேன்.
அது எங்களுக்கு தெரியும். உங்க ரீல்ஸ்லயே பார்த்திருக்கோம். ஏன்னா வந்து ஒரு பரதநாட்டியம் காஸ்டியூம்ல வந்து நாங்க கனிமா அது ஒண்ணு நாங்க பார்த்தோம்.
<laughs>
ஸோ யூசுவலா வந்து கிளாசிக்கல் டான்ஸ் இப்ப பரதநாட்டியம் சொல்லி தரும்போது அவங்க ஒரு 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 டெம்ப்ளேட்டை ஃபாலோ பண்ணுவாங்க. இப்படிதான் இருக்கணும்னு இருப்பாங்க. பட் உங்களோட ரீல்ஸ் உங்களோட ஸ்டூடெண்ட்ஸோட சேர்ந்து ஜாலியா அந்த மாதிரி.
ஆக்சுவலி நான் வந்து எங்களோட ரியல் கிளாஸோட ரீல்ஸ் எங்கேயுமே போடல. அது வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல் பக்கா கிளாசிக்கலா இருக்கும். இது எப்படின்னா எல்லா பூவும் எப்பவும் வந்து பரதநாட்டியம் லேர்ன் பண்ணி சும்மா ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்றதுக்காக நாங்க அப்படி இருக்கும்போது சரி இன்னைக்கு ஒரு ரீல் அப்படி, அது அவ்வளவுதான்.
கண்டிப்பா. ஆனா செம்ம வைரல் இல்ல அது. அது
ஆமா, நாங்க கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஹஸ்பண்ட் தான் ஷூட் பண்ணது, இங்க தான் பண்ணேன். ஸோ அப்படிதான் மெயினா இப்ப பார்த்துட்டு இருந்தா அவங்க சொல்லுவாங்க கிளாசிக்கல் டான்ஸ் ட்ரெஸ் போட்டு அவங்க அது இல்லை, கண்டிப்பா ட்ரெடிஷ்னல் பக்கா ட்ரெடிஷ்னல் கிளாஸ் தான் போயிட்டு இருக்கும். எப்பாவது கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்னா ரிலாக்ஸேஷனுக்காக அவங்களும் ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
ரிலாக்ஸேஷன் அந்த மாதிரி.
சரி ரீட்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஒரு டிஃபரெண்டா இருந்துச்சு இல்ல.
ஆமா.
உங்களோட கிளாஸ்ல இப்ப என்னென்ன ஏஜ்ல இருந்து எந்த ஏஜ் வரைக்கும் இருக்காங்க? மினிமம் ஏஜ்னா உங்ககிட்ட கத்து.
நாங்க இங்க ஸ்டார்ட் பண்றது 5.5 ஏஜ்ல இருந்து 3லலாம் கால் பண்ணிடுவாங்க.
ஓகே.
2, 2.5லலாம் கால் வந்துடும்.
ஓகே.
சொல்ல ஓகே, அவங்க கொஞ்சம் கூட, ஏன்னா கிளாஸ் அட்டன் பண்றதும் அவங்க தனியா டிவி பார்த்து ஆடுறதும் டிஃப்ரென்ஸ் இருக்கு.
கரெக்ட்.
ஒரு டீச்சர் கண்ட்ரோல் பண்ணி அந்த கிளாஸுக்குள்ள பண்ண வைக்கிறதும் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு டான்ஸ் அது பார்த்து தான் பேரண்ட்ஸ் வருது. என்னோட 2.5 இயர்ஸ் சைல்டு ரொம்ப செம்மையா ஆடுவீங்க, பட் அவங்களுக்கு கிளாஸ்ல இருக்கிறதுக்கு அந்த ஆவல்.
ஆடுவாங்க.
ஸோ அதனால ஒரு 5 to 6 அந்த ஏஜ்ல ஸ்டார்ட் பண்ணிட்டு எங்க எப்போ எவ்வளோ டிராவல் பண்ண முடியுமோ பண்ணிடுங்க.
ரொம்ப ஏஜ்னா உங்க ஸ்டூடண்ட் அந்த மாதிரி ரொம்ப.
60, 67.
வாவ்! அப்படியா?
She is from US. இப்போ இல்லை, இங்க இல்லை, அங்க போயிட்டாங்க.
ஓகே.
பட் ரொம்ப நாள் இருந்தது. ஒரு அவங்க தான் என்னோட ஏஜில் எல்டஸ்ட் ஸ்டூடெண்ட்.
எல்டெஸ்ட் சொல்லலாம்.
இப்போ இருக்கிறது ஒரு 50, 52, 55 அந்த இதுல இருக்காங்க.
50ஸ்ல இருக்காங்க. ஓகே. இப்ப நீங்க 5, 5 1/2 இயர்ஸ்ன்னு சொல்றீங்க. இப்போ உங்களோட பொண்ணு she is close to 6 years இல்ல உங்களுக்கு?
ஆமா,
அவங்க கத்து குடுத்துருக்கீங்களா?
இருக்கு இருக்கு.
ஓ!
அவங்களுக்கு படிக்கிறத விட சொல்லி கொடுக்கறது தான்.
இருக்காங்க. சொல்லிக் குடுங்க.
அம்மா ஐயோ வந்துட்டு எடுத்துடுவாங்க அந்த தட்டி சொல்லி கொடுக்குற அந்த தட்டை அதை வடியெல்லாம் எடுத்துட்டு சரி பண்ணுங்க, நான் சொல்லி கொடுக்குறேன் அம்மா சொல்லு சொல்லு அப்படிதான் சொல்லு ஆடிடுவாங்க.
ஆமா. உங்க பையன் அவருக்கு ஓகே.
அவ வந்து அவனுக்கு கொஞ்சம் வெஸ்டர்ன் தான் பிடிக்கும்.
சொல்ல பிடிக்கும்.
வெஸ்டர்ன் சினிமாட்டிக் கிளாஸோடு இருக்காங்க.
ஓ! Nice, nice.
So அதுல அவ ஜாயின் பண்ணிடுவாங்க. இவ என் கூட அசிஸ்டண்டா வந்துடுவாங்க.
Thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றி சரண்யா.
<laughs> Thank you.
Thanks.